என்ன வேணும் இப்போ உங்களுக்கு?
பார்த்து பார்த்து கழுத்து சுளுக்கிக்கு போகுது. ஏன் இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி தான் என்ன வேணும்னு சிரிச்சுக்கிட்டு கேக்குறது?
சிரிச்சு பேசுகிற அளவுக்குலாம் இங்கே ஒன்றும் இல்லை. ஏதாவது வேணும்னா சொல்லுங்க தாரேன். வேலை எதுவும் இல்லைன்னா போங்க.
வீட்டில் சும்மாவே இருக்க ஒரு மாதிரி போர் அடிக்குது. அதான் கிச்சன்ல எதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன். ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
எங்கள் ஹெல்ப் ஒன்று தான் இப்போ இங்கே குறையா இருக்கு பாரு.
என்ன சொன்னீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்னு சொன்னேன், போங்க.
இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி தான் பேசுங்களா.
என்னது இது திடீர்னு எதுக்கு இப்படி வேட்டி சட்டையில்?
பரவாயில்லையே, எங்க சுத்தமா என்னைய பார்க்கவே மாட்டீங்களேன்னு நினைச்சேன்.
நீங்கள் எப்பவும் இப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ண மாட்டீங்களே. உங்கள் அப்பா வேற இன்னைக்கு வராருன்னு சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி வேட்டி சட்டையெல்லாம் கட்டிக்கிட்டே?
ம் ம் வர வர இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாதான் எனக்கு பிடிச்சிருக்கு. அதனாலதான். என்ன டீ கப்லாம் வாஷ் பண்றீங்களா? நான் வேணா வாஷ் பண்ணி கொடுக்கவா?
இல்லை இல்லை வேண்டாம், நீங்கள் போங்க, போய் வேலையை பாருங்க.
இதுதான் கிச்சன் ரூமா?
ஏன் ஏன் இந்த கேள்வி கேட்குறீங்க? இத்தனை வருஷமா நீங்கள் இந்த வீட்டில் தானே இருந்தீங்க. இது உங்கள் வீட்டு கிச்சன் தானே? அடுத்தவங்க வீட்டுக்கு வந்து இதுதான் கிச்சனுன்னு கேட்குற மாதிரில இருக்கு.
<laughs> எனக்கு என் பெட்ரூம் தவிர வேற எந்த ஏரியாவும் தெரியாது. மார்னிங் எழுந்திருப்பேன், அப்புறம் விளக்குறமா சமைச்சு வச்சிருப்பாங்க, சாப்பிடுவேன். அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவேன். ஈவினிங் ரிட்டர்ன் வருவேன். வரும்பொழுது வெளியில ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். அப்புறம் அவ்வளோதான், தூங்கிடுவேன்.
ஸ்ரேயா கூட உங்களுக்கு எதுவும் சமைச்சு கொடுத்தது இல்லையா?
ஹலோ, இப்போ நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு இப்போ அந்த ஸ்ரேயாவை எடுக்கிறீங்க? நான் ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
உங்க கண்ணை கொஞ்சம் மூடுறீங்களா?
இதுக்கு நானும் மூட மாட்டேப்பா.
எங்க ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கிஃப்ட் உங்களுக்காக. உங்க கண்ணை மட்டும் மூடுங்களேன்.
கிஃப்டெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்ல. இப்போ என்ன வாங்கணும் உங்களுக்கு? போங்க, சும்மா வந்து உரண்டு எடுத்துக்கிட்டு நிற்கிறீங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க. நீ யாரோ நான் யாரோன்னு இருக்கலாமே தானே சொன்னீங்க. இப்போ திடீர்னு வந்து அப்படி இப்படின்னு பேசுனீங்கன்னா ஏன் இப்படி எல்லாம் நீங்கள் மாறுனீங்க? நீங்கள் உங்களை மாதிரியே இருங்க, எனக்காகலாம் ஒன்றும் மாற தேவையில்ல.
ஓய், நான் ஒன்றும் உனக்காகலாம் மாறல. எனக்கு பிடிச்சிருக்கு, அதனாலதான் இப்படிலாம் ட்ரெஸ் பண்றேன். உன்னை என்ன சொன்னேன்? கண்ணை மூடுன்னு தானே சொன்னேன். கண்ணை மூட மாட்டியா?
எதுக்கு? அதெல்லாம் முடியாது. கண்ணை மூடா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
பயம்? அப்படிலாம் ஒன்றும் பயப்பட வேணாம், கண்ணை மூடுங்க.
ஏங்க முதல்ல தள்ளி நில்லுங்க, சும்மா வந்து எரிச்சல் ஊட்டிக்கிட்டு.
கனி, நான் பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன் கனி, அப்புறம் என்னை மிருகமா மாத்திராத. கண்ணை மூடுன்னு சொல்றேன்ல.
ஆ என்ன
இப்போ கண்ணு திறங்க. இந்தாங்க, உங்களுக்கு தான், வாங்கிக்கோங்க.
இப்போ எதுக்கு இதெல்லாம் எனக்கு? என்ன இதெல்லாம் கொடுத்தா நான் உங்க பேச்சு கேட்டுட்டு உங்களுக்கு மயங்கிடுவேன்னு நினைக்கிறீங்களா? என்னையும் அந்த ஸ்ரேயா மாதிரி ரொம்ப கேவலமா இடப்படாதீங்க சரியா? எல்லா பொண்ணுங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. நம்ம யாருக்கு எது வாங்கி கொடுத்தாலும் பொண்ணுங்கெல்லாம் பின்னாடியே நம்ம பேச்சு கேட்டுக்கிட்டு வந்துருவாங்கன்னு நினப்பு. அப்படியெல்லாம் ஒரு நினப்பு இருந்ததுன்னா அதை முதல்ல நீங்க தூக்கி தூர போடுங்க. இந்த ஸ்ரேயா மாதிரி பணத்துக்கு ஆசைப்படுற பொண்ணுங்க எங்கேயாவது ஊர் உலகத்துல இருப்பாங்க, அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுங்க.
ஏய், இப்ப எதுக்கு ஸ்ரேயாவை பத்தி பேசுற? நான் இதை ஆசைப்பட்டு உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன்.
எந்த ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக நீங்க இதை வாங்கிட்டு வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அந்த ஸ்ரேயா சும்மாவா சொன்னா? பணக்கார பசங்களாம் இப்படிதான் ஆசை காட்டி மோசம் பண்ணுவானுங்கன்னு நல்லா எனக்கு உரைக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு போயிருக்கா. கடவுளே, எவ்வளவு நடிப்பு, எவ்வளவு நாடகம். சி, அப்படி ஒரு பொண்ணை ஏமாத்தி அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுல என்னதான் சந்தோஷம் இருக்குன்னு தெரியல.
இங்க பாருடி, என்னை பார்த்து பேசு.
என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு?
வாங்கிக்க முடியுமா முடியாதா? உனக்காக கடை கடையே ஏறி இறங்கி ஆசைப்பட்டு ஒவ்வொன்னா தேடி எடுத்தேன். இந்த ஒரு ஒரு சேலையோட விலை என்னன்னு தெரியுமா?
லட்சக்கணக்கில் விலை போட்டு சேலை வாங்கி கொடுத்துட்டா நான் உங்க பொண்டாட்டி ஆயிடுவேனா? எவ்வளவுதான் கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் ஒருத்தவங்களோட அன்பை வாங்க முடியாதுங்க.
ஏய் கனி, என்ன என்னடி செய்ய சொல்ற? நான் என்ன பண்ணணும்? நான் எப்படி நடந்துக்கிட்டா உனக்கு பிடிக்கும் அதையாவது சொல்லுடி. எனக்கு ஒருத்தவங்க மேல அன்பா இருக்கிறது, பாசம் காட்டுறது இதெல்லாம் எதுவுமே தெரியாதுடி. ஏன்னா நான் இது நாள் வரையும் அன்பை நான் பார்த்ததே இல்லை. அன்புனா எப்படி இருக்கும், பாசம்னா எப்படி இருக்கும்ன்ற உணர்வே எனக்கு இல்லடி. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கோபம் மட்டும்தான். எனக்கு பிடிச்சது உடனே நடந்தாகணும். அதுக்கு நான் என்ன வேணா செய்வேன்.
கோபத்தையும் வெறுப்பையும் காட்டுறதுக்கு ஆள் நான் கிடையாது, புரியுதுங்களா? சும்மா நீங்க எதுக்காக இந்த மாதிரி டயலாக் விடுறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியாதா? இப்ப என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு? என் கூட ஒன்னா இருக்கணும் அதானே? அதுக்கு நான் சம்மதம், வாங்க.
ஏய் சீ, வாய மூடு. என்ன பொண்ணுடி நீ, எவ்வளவு அசிங்கமா பேசுற? அப்ப உன் கூட ஒன்னாக இருக்கிறதுக்காக தான் நான் இப்படி எல்லாம் பண்றேனா? இங்க பாரு, நான்லாம் இப்படி சொடக்கப்பட்டேன்னா வரிசையில 1000 பொண்ணுங்க வந்து நிப்பாளுங்க. ஆனா அப்படி இருந்த வாழ்க்கையெல்லாம் வேணான்னு ஒதுக்கி வச்சுட்டு தான் இப்போ உன் பின்னாடி சுத்துறேன். இந்த புடவைங்களை உனக்காக நான் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்தேன். இந்தா புடி. இனிமே இந்த சுடிதார் எல்லாம் போட்டுக்கிட்டு சுத்துற வேலை வேணாம். கண்ணுக்கு லட்சணமா அழகா புடவை கட்டி மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தியில குங்குமத்தை வச்சுக்கோ. அப்படி இருக்கிற பொண்ணுங்களை தான் எனக்கு பிடிக்கும்.
ஓ, ஸ்ரேயா இவ்வளவு நாள் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சு நெத்தியில குங்குமம்லாம் வச்சுதான் இருந்தாப்புல இருக்கு.
ஸ்ரேயாவை பத்தி பேசாதன்னு சொல்றல. ஐயோ டென்ஷன் பண்ற என்ன? ஏன் கனி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? என்னைய கோவக்காரனா மாத்தாதடி பிளீஸ் கனி. இங்க பாரு, உனக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ, உனக்கு எது எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நான் செஞ்சு கொடுக்குறேன். நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் நான் வாங்கி தரேன் கனி. எனக்கு நீ என் கூட இருந்தா போதும். உன் முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் போதும், வேற ஒண்ணும் வேணாம். என்கிட்ட பேசக்கூட வேணாம் கனி. இங்க பாருடி, பொண்டாட்டிக்காக ரகசியமா இந்த மாதிரி பொருள் எல்லாம் வாங்கி கொடுக்குற புருஷன் கிடைக்கிறது வரம் தெரியுமா? பல பொண்ணுங்க நம்ம ஆசையை புருஷன் நிறைவேற்ற மாட்டானான்னு எப்படி ஏங்கி இருக்காங்க. ஆனா உனக்கு நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்லியும் நீ ஏண்டி என்னை விட்டு விலகி விலகி போற? என் மனசே உனக்கு புரியாதா?
ஆமா, உங்களை விட்டு நான் வேலைக்கு தான் போவேன். நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் உங்களால குடிக்க முடியுமா?
அப்படி என்னடி உனக்கு வேணும் சொல்லு. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் வசதிக்கும் என்னால என்ன வேணா கொடுக்க முடியும்.
என்னதான் பணம் வசதின்னு இருந்தாலும் என் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கையை உங்களால அமைச்சு கொடுக்க முடியாது. நான் இழந்த வாழ்க்கையை உங்களால திருப்பி தர முடியாது. ஏன்னா நீங்க வேற, நான் வேற. உங்களுடைய தகுதிக்கும் அந்தஸ்துக்கும் ஏத்த பொண்ணு நான் கிடையாது. தயவு செஞ்சு உங்க காலில் விழுந்து கேக்குறேன், என்ன ஆளை விடுங்க. என்னடா இவ ஆளை விடுங்கன்னு சொல்றாளே, அப்ப எதுக்கு நம்மள கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு யோசிக்கிறீங்க அதானே? எல்லாம் என்னுடைய தலை எழுத்து. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என் மாமா தான். என் அப்பாவை அடைச்சு வச்சுட்டு அவரு சொல்றபடியெல்லாம் என்னை கேட்க வச்சாரு. இனிமேல என் அப்பாவுக்காக என் வாழ்க்கையை இழக்க நான் விரும்பல. வீட்டை விட்டு வெளியே அனுப்புனீங்களே ஸ்ரேயா, அவளை மாதிரி யாராவது பணக்கார பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்க இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க. உங்க வாழ்க்கையை எனக்காக மாத்திக்க வேணாம்.
ஏய் கனி, அப்படியே இருக்கட்டும். ஏதோ கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்ற மாதிரி நீ என் வாழ்க்கையில தேவதை மாதிரி வந்து கிடைச்சிருக்கடி. உன்னை விட்டு போன சொன்னா நான் எப்படி போவேன்? உன்னை பார்க்காம ஒரு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியலடி. எப்படி உன்னை தூக்கி தூரப்பட முடியும்? நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். உன் விருப்பப்படியெல்லாம் இருக்க, என்னை ஏத்துக்கோடி. உன்னோட அன்பு ஒண்ணு இருந்தா மட்டும் போதும். என்னுடைய ஆறாத காரியத்துக்கெல்லாம் அதுதான் மருந்தா இருக்கும்னு நான் நம்புறேன்.
முடியாது, முடியாது, முடியாது. அப்படி என்னால உங்களை ஏத்துக்க முடியாது.
அதான் ஏன்?
என்னண்ணா?
சொல்லு, நீ சொல்லு கனி, வேற யாரையாவது விரும்புறியா? சொல்லுடி.
நான் வேற.
இங்க பாரு கனி, அப்படி எவனாவது உன் மனசுல இருந்தா இந்த நிமிஷத்துல இருந்து அவனை நீ மறந்துரு. இல்ல என் காதல் உண்மையானது, நான் கல்யாணம் பண்ண அவனை தான் பண்ணுவேன் அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு கதையை கட்டிக்கிட்டு கண்ணை தொடச்சுக்கிட்டு நின்னு வச்சுக்க, நானே உன்னை கண்ட தூரமா விட்டுடுவேன். ஏன்னா எனக்கு கிடைக்காதது வேறு யாருக்கும் கிடைக்க கூடாது. புரியுதா நான் சொன்னதுல? புரியும்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் என் காதலையும் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். நீ எவ்வளவு வேணா டைம் எடுத்துக்கோ, எத்தனை வருஷம் வேணா நான் உனக்காக காத்திருக்கேன். ஆனா எனக்கு உன்னோட அன்பு வேணும். மிருகமா இருந்த என்ன மனுஷனா மாத்தினது நீதான். உன்னுடைய பார்வை என் மேல பட்ட பிறகுதான் நான் இந்த பிறவியோட பலனையே அடைஞ்சிருக்கேன். உன் மூச்சு காத்து என் மேல படும்போதெல்லாம் இந்த உலகத்துல நான் புதுசா பிறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. உன்னை தொட்டா போதும், எனக்குள்ள ஏதோ ஒரு புது ஆற்றல் கிடைக்குது. முடியாததையும் நம்மளால சாதிக்க முடியுங்கிற ஒரு சக்தி வருது கனி. நான் அப்படியெல்லாம் பேச வேணான்னு எனக்கே தெரியாது. ஆனா இந்த அளவுக்கு என்ன பேச வச்சிருக்க பாத்தியா? நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியும் கனி. தெரிஞ்சிருந்தும் என்னை ஏமாத்திரலாம்னு நினைக்காத. உன்னுடைய ஏமாற்றத்தை என்னால தாங்க முடியாது. என் வாழ்க்கையில நீ இல்லைன்னா அடுத்த நிமிஷமே என் உயிர் இந்த உலகத்துல இருக்காது கனி.
ஏங்க நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. ஏன் நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்னால அப்படிலாம் இருக்க முடியாதுங்க. காதல் எல்லார் மேலேயும் வந்துடாது. பிடிவாதமா யாரையும் காதலிக்க வைக்கவும் முடியாது. இப்போ நீங்க பண்றது காதலே இல்லை, வற்புறுத்துறீங்க என்னைய. வலுக்கட்டாயமா உங்களை காதலிக்க வைக்கிறீங்க.
ஆமாடி, அப்படிதான் பண்ணுவேன். வலுக்கட்டாயப்படுத்துறனோ வற்புறுத்துறனோ, எனக்கு உன்னோட அன்பு வேணும். போ, சேலையை கட்டிக்கிட்டு ரெடி ஆயிரு, வெளியே போலாம்.
நான் வரலைங்க, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும் ப்ளீஸ்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லாதது. எனக்கு இப்போ உன் கூட வெளியே போகணும். போ சீக்கிரம், அந்த பிங்க் கலர் சாரி எடுத்து கட்டிக்கிட்டு வா. உனக்கு இதை விட பெரிய சர்ப்ரைஸ் ஒண்ணு காத்திருக்கு கனி.
ஏன் எனக்கு இப்ப அதெல்லாம்? எனக்கு எதுவுமே தேவையில்லை. என்னைய கொஞ்சம் தனியா விடுங்க. இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை. இப்படி எல்லாம் பண்ணி நீங்களும் கஷ்டப்படுறீங்க, என்னையும் கஷ்டப்படுத்துறீங்க.
கனி, உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, எனக்கு உனக்கு செய்யணும்னு தோணுது. ப்ளீஸ் டி, பிடிக்கலனாலும் வாங்கிக்கோ. உனக்கு எப்ப பிடிக்குதோ அப்ப அதை எடுத்து பாரு. நான் கொடுக்கும் பொழுது வாங்கி அதை குப்பையில கூட போட்டுடு. ஆனா என் மனசை கஷ்டப்படுத்தாத. நானும் கிளம்புறேன். இந்த வேட்டி சட்டை உனக்கு பிடிச்சிருக்குல்ல, இனி எங்க போனாலும் நானும் இதையே கட்டிக்கட்டுமா? உன்னதான் கேட்கறேன், சொல்லுடி.
ம்,
அப்புறம் இன்னைக்கு விஜய் பர்த்டே இல்லையா, அதனால நம்ம தியேட்டர் போயிட்டு படம் பார்க்கலாமா?
எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லைங்க.
நான் இருக்கேன்டி, இனிமே உனக்கு எல்லாத்தையும் பழக்கப்படுத்துறேன். இனி நாம தியேட்டர் போலாம், பீச் போலாம், பார்க் போலாம். உனக்கு எங்கெங்க போகணும்னு விருப்பமோ எல்லா இடத்துக்கும் உன்னை நான் கூப்பிட்டுட்டு போறேன். உனக்கு என்னென்ன வேணுமோ சொல்லு, எல்லாமே நான் வாங்கி தரேன். நான் சம்பாதிக்கிற மொத்தமும் உனக்கு தான். இனி இந்த உலகமே உன் கையிலன்னு நினைச்சுக்குடி.
ஏங்க
கனி, எதுவும் பேசாத, போ. நான் சொல்றேன்ல, போய் கிளம்பு சீக்கிரம்.
இப்போ என்ன பண்றது? இவர் ஏன் இப்படி இருக்காரு? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இவர் ஏன் இப்படி முட்டாள்தனமா காதல் பண்ணிட்டு இருக்காரு? எனக்கு கலையை பிடிச்சிருக்குன்னு இவர்கிட்ட எப்படி சொல்றது? நான் சொன்னா இவர் தாங்கிப்பாரா? இல்லை, இனியும் நாம இங்க இருக்கக்கூடாது. இருந்தா எல்லாமே தப்பா போயிடும். இப்பவே நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடணும், அதுதான் சரி. அவரையும் கஷ்டப்படுத்திட்டு நாமளும் கஷ்டப்பட வேணாம். ஒருத்தவங்க மனசுல ஆசை வளர நாம காரணமாயிட்டோம். இனி நாம அவங்கள விட்டு விலகி இருந்தாதான் அவங்களும் நம்மளை வெறுப்பாங்க. அவங்க கூடவே இருந்தனா அவங்களுக்கு நம்ம மேல ஆசை தான் அதிகமாகும். கனி, இந்த இடத்த விட்டு போயிடுடி, அதுதான் எல்லாருக்கும் நல்லது. அத்தை, அத்தை, என்னம்மா கண்மணி, என்ன ஏன் இப்படி எடுத்துட்டு வர? அத்தை, எனக்கு இப்பவே இன்னைக்கே ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அத்தை. ஏய், உனக்கு என்ன முடிவு தெரியணும்? பெரியமா பெரியமா, நான் சொன்னாதை நீங்க நம்ப மாட்டீங்க. எனக்காக நீங்க எதுவும் செய்ய மாட்டீங்க பெரியமா, எனக்கு தெரியும். உங்களுக்கு ஜோதியும் கனிமொழியும் மட்டும்தான் முக்கியம். கண்மணி, சும்மா வளராத, என்ன சொல்ல வரையோ அதை சொல்ல.
இவன் அழகையெல்லாம் பார்த்தா ஏனோ பெருசா பிளான் பண்ணியிருக்கான், என்னன்னு தெரியலையே.
பெரியமா, எனக்கு கலை மாமாவை கட்டி வைப்பீங்களா மாட்டீங்களா? என்னடி சொன்ன? என்ன சொன்ன? கலைய உனக்கு கட்டி வைக்கணுமா? அதெல்லாம் முடியாதுன்னு காலையிலே சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஏய், உனக்கு படிச்சு படிச்சு சொன்னாலும் உன் புத்தில உரைக்காதா?
எனக்கு தெரியும், எல்லாரும் சேர்ந்து இப்படிதான் பழி வாங்குவீங்கன்னு எனக்கு அப்பவே தெரியும். அதனாலதான் நான் இனிமே உயிரோட இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அம்மா, என் உயிர் போறதுக்கு முன்னாடியாவது என் கழுத்துல தாலியை கட்டுங்க.
என்ன என்ன நடிக்கிறியா?
என்னம்மா சொல்ற? என்ன நீ பேசுறது ஒண்ணும் புரியலையே. ஏமா லைலாமா, அவளை நம்பாதீங்க, அவ நம்பர் 1 நாடகக்காரி. பாத்தீங்களா அத்தை, என் பெரியம்மாவை எப்படி சொல்றாங்கன்னு பாருங்க அத்தை. பெரியம்மா தெரியும் பெரியம்மா, அதுக்குதான் கையோட விஷப்பாட்டிலையும் கொண்டு வந்திருக்கேன். விஷப்பாட்டில கொண்டு வந்திருக்கியா? எதுக்குடி? நீங்க நம்பலனா இருக்கிற விஷத்தையும் குடிச்சிட்டு ஒரேடியா போய் சேர்றதுக்குதான்.
ஏய், என்ன இதெல்லாம்? எனக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டல, அப்புறம் என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது அத்தை, நீங்க தான் எனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை கொடுக்கணும். மாமாவுக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க. கடைசியில ஏதோ சுமங்கலியா சாவுறத்த. என்னடா இது கலை, இப்ப நான் என்னடா செய்யறது?
ஏம்மா, அத்தை சொன்ன மாதிரி இவளை நம்பாதம்மா, இவ சரியானவம்மா.
ஏய், அதுக்குன்னு ஒரு பொம்பளை புள்ள சாக போற மருந்து குடிச்சிட்டேன்னு சொல்லியா போய் சொல்லும்? ஒரு அழகான ஆம்பளை பையனா இருந்தாலும் சரி, உனக்கு இவெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப பெருசுடா.
அம்மா
ஜோதி, உள்ளார தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு தாலி வாங்கி வச்சிருக்கோம்ல, அதை எடுத்துட்டு வா.
அம்மா என்னம்மா நீ வேற இதுல?
கண்மணி கழுத்துல தாலியை கட்டுடா.
அதெல்லாம் என்னால முடியாதுமா.
அதெல்லாம் முடியாதா கண்மணி? அப்ப மீதி வச்சிருக்கிற விஷத்தை எனக்கு கொடு. தானும் குடிச்சிட்டு உன் கூடயே வந்துடுறேன். சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகிட்ட எதுக்கு உயிரோட வாழணும்? அம்மா அம்மா, ஏமா இப்படி எல்லாம் பேசுறீங்க? கனியோட வாழ்க்கை என்னமா வருது? கண்மணி மரியாதை வெளியே போ. கண்மணி, நீ என்ன பிளானோட வந்திருக்கான்னு இப்பதானே தெரியுது.
அம்மா, உன் பேச்சுல என்னால கேட்க முடியாதுமா. இவ கழுத்துல தாலி கட்டுறதுக்கு நான் ஏன் தூக்கு கயிறுல சாவலாம்.
இந்த ஆத்தாவுக்காக செய்ய மாட்டியா? கண்மணி, அந்த மருந்தை கொடுமா.
ஏம்மா,
கனிமொழி தான் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டால, அப்புறம் ஏன்டா இவ கூடயாவது சேர்ந்து சந்தோஷமா வாழுடா இனி. எங்க எங்க தகமையில இந்த நிலைமை உங்க மவனுக்கு வந்திருந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா? ஏமாத்திட்டு போனவளை நம்பி இருக்க சொல்றீங்களா? இல்ல அவளே வெளியே வந்து கட்டிக்கிறவள விட சொல்றீங்களா? தேடி வர மகாலட்சுமியை துரத்தி விட நான் ஒண்ணு இழிச்சவாய் கிடையாது. கண்மணி என் வீட்டுக்கு மருமகளா வரணும். டேய், அவ கழுத்துல தாலியை கட்டுடா.
ஏண்டி நீ நினைச்சதை நடத்தி காமிச்சிட்டல? இருடி, இனி நீ என் கூட எப்படி சந்தோஷமா வாழுறேன்னு பாக்குறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை அணுவணுவா கொல்றேனா இல்லையான்னு பாருடி. என் வாழ்க்கையை கனி வாழ்க்கையை சேர்த்து பழி வாங்கிட்டல. இனி நான் உனக்கு பரம எதிரடி.
அடா மவனே, வந்து தானா மாட்டினியா? என்கிட்டயே சவால் விடுறியா? இப்படி உன்னையே என் கழுத்துல தாலி கட்ட வச்சேன் பாத்தியா? இனிதான் இந்த கண்மணியோட ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. என்னடா அவளை கட்டிக்க போறியா இல்லையாடா?
சும்மா இருவா, சும்மா இரு.
இப்படி எல்லாரும் போட்டு என்னை சித்திரவதைப்படுத்தி எடுக்கிறீங்களே, நான் என்ன மனசனா மிருகமா? கட்டி தொலைகிறேன், என்ன பண்றது? நீயே எனக்கு முக்கியம் இல்லையா? கனி மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தானா நான் எதுக்கு இப்படி கண்ட கண்ட பைத்திய கரைச்சிக்கிட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்கணும்?
ஓகே அத்தை, எப்போ கல்யாணம்னு சொல்லுங்க, உடனே தாலி கட்ட சொல்லுங்க. யாருடா எவ்வளோ ஒரு பாசமா இருக்கா அவன் மேல.
அதெல்லாம் ஒரு பாசமும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னை கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க.
என்ன பெரியமா, இப்போ உங்க மூச்சு தூக்கி கொண்டு போய் எங்க வைப்பீங்க? நம்ம கனிமொழி கனிமொழி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. தலையை என்ன கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். இனிமே தெரியும் நான் யாருன்னு. இனி அந்த கனிக்கு ஒவ்வொரு நாளும் நரகம் தான். ஏய் ஏய், அவ என்னடி பண்ணா? அவ வாழ்க்கையே உனக்கு பிச்சை போட்டுக்காடி. அவ எனக்கு பிச்சை போட்டலா? அந்த பணக்காரங்க கிட்ட மாட்டி விட்டு நான் தான் அவளை வாழ வச்சிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. என்னடி என்னடி உளர்ற? ஆமா பெரியமா, கனிக்கும் அந்த வீராவுக்கும் கல்யாணம் ஆக காரணமே நான் தான். வீராவை முதல்ல நான் தான் லவ் பண்ணேன். ஆனா அவன் என்ன கொஞ்சம் கூட சட்டை பண்ணவே இல்லை. அதான் அவனை பழி வாங்குறதுக்காக கனிமொழியை அனுப்பி வச்சிருக்கேன். அடி பாவி, நீ எல்லாம் ஒரு அக்காவா? இப்படி ஒரு வாயில்லா பூச்சியோட வாழ்க்கையை வீணாக்கிட்டியடி. நல்லா இருப்பியா? தவிர இந்த மாதிரி இனிமே நல்லா இருப்பியா, அப்படி இருப்பியா, இப்படி இருப்பியான்னு கேட்கறத என்கிட்ட வச்சுக்காத. இப்ப நான் பெரிய குடும்பத்துக்கு மருமக, மரியாதையே பேசு. சொத்தி, என்ன இனிமே நீ தான் எனக்கு ஓரவத்தி. பார்த்து நடந்துக்கோ சொத்தி, பார்த்து நடந்துக்கோ. என்னம்மா சொத்தி இவ இப்படி எல்லாம் பேசிட்டு போறா? விடு பெரியம்மா, புள்ள பூச்சிக்கு கொடுக்க வளைச்சா சும்மாவா இருக்கும். நாலு கொட்டு கொட்டு பார்த்துட்டு நம்மளால முடியலன்னு சொல்லி தானே விட்டுடும். அந்த மாதிரிதான் இவ.